Hi dear சகோஸ், this is Karthika. இதுக்கப்புறம் வீக்லி த்ரீ டு ஃபோர் டைம்ஸாவது என்னோட ரெகுலர் லைஃப் மினி vlog உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா இவ்வளோ நாள் இது நம்ம லைஃப் ரொம்ப சிம்பிள், ரிப்பீட்டடாக நடக்கிறது தானே நடக்குது, ஏன் ஷேர் பண்ணணும்னு நான் ஹெசிடேட் பண்ணியிருக்கேன். பட் என்னோட ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நீங்கள் பண்ணுங்கள், மினி vlog நிறைய ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காகவும் இதுக்கப்புறம் நான் அதை ஃபாலோ பண்ண போகிறேன். அவங்க யார் அப்படிங்கிறது வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். காலையில் எந்திரிச்சதும் சன்னுக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு சோம்பு, சீரகம், வெந்தயம் ஒரு ஃபுல் டம்ளர் தண்ணியில் அது ஆஃபாக சுண்டுற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு இப்போல்லாம் நான் ஒரு டுவெண்ட்டி டேஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. பட் இதை நான் ரெகுலராக எம்டி ஸ்டொமக்கில் இன்டேக் பண்ண ஆரம்பித்ததுக்கு பிறகு டிராஸ்டிக்காக எனக்கு சேஞ்ச் தெரியுது. அண்ட் நான் கொஞ்சமாக வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் டுவெண்ட்டி டேஸில் விசிபிளாக தெரிகிற அளவுக்கு. ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஒரு லாங் டைம் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை அடுப்பில் போட்டுட்டு இப்போ தம்பிக்கு கஞ்சி செய்கிறேன். இந்த கஞ்சி ரெகுலராக நாங்கள் செய்கிறது தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தம்பிக்காக ஹெல்த்தியான மேக் பண்ண பிரேக்ஃபாஸ்ட். இன்ஃபேக்ட் அவனோட டூ இயர்ஸ்லேருந்து அவன் அதை ரெகுலராக அந்த கஞ்சி தான் மார்னிங்கில் சாப்பிட்றான். என்னென்னா அரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு அந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து வீட்டிலே மேக் பண்ண ஒரு கஞ்சி. ஸோ அதையும் அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு பிறகு தான் நான் ரெஃப்ரெஷ் ஆகவே போகிறேன். நான் எந்திரிக்கும் போது டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி. கிளைமேட் ரொம்ப ப்ரீஸியாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப சில்லுன்றதுனால நான் ஸ்லோவாக என்னோடய வேலையை செய்கிறேன். தம்பி இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ தான் நான் வெளியில் வரேன். எனக்கே தெரியல, ஜன்னல்லாம் சாத்திட்டு தூங்குனதுக்கு பிறகு மழை பெஞ்சிருக்கு. என்னாச்சுன்னு தெரியல. வெள்ளச்சி பிளாக்கிலாம் வெளியில் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வெளியில் வந்து சன்னுக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு செடியெல்லாம் பார்த்தேன். மழை பெஞ்சதுனால தண்ணி ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெள்ளச்சி பிளாக்கியெல்லாம் பார்த்துட்டு திரும்ப நான் உள்ளே போயிட்டேன். இதுதான் என்னோட வசந்த மாளிகை. யாருக்கு எப்படியோ எனக்கு தெரியல, வீடு சின்னமாக இருந்தாலும் கூட இது நிஜமாவே வசந்த மாளிகை தான். தொந்தரவில்லாத அமைதியான ஒரு வீடு. ஸோ அதனால் இது முன்னாடி நாள் ஈவினிங் நான் வாஷ் பண்ணி வச்சுருந்த வெசல்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கிறேன். நாங்கள் சின்ன ஃபேமிலி அப்படிங்கிறதுனால கொஞ்சமான சாமான் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதனால் திரும்ப திரும்ப உடனே உடனே வாஷ் பண்ணாதான் ரீயூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் அடிக்கடி சாமான் கழுவிட்டே இருந்துருவேன். தம்பியோட கஞ்சி என்னோட ட்ரிங்க் ஆற வச்சுட்டு நான் பாத்திரம் கழுவ வந்துட்டேன். முன்னாடியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் சிங்க்கு கிடையாது, வெளியில் போட்டு தான் வாஷ் பண்ணணும். ஸோ நான் வேக வேகமாக வேலையை முடிக்கலான்னு வந்துட்டேன். அண்ட் இந்த மாதிரியான vlog கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேஷனில் குட்டி பொண்ணு ஒருத்தி ஆசினின்னு. அவங்க ஏன் கேட்டாங்க, என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். நான் அதெல்லாம் முடிச்சுட்டு என் ட்ரிங்க் எடுக்க ஆரம்பித்தேன். தம்பி ஏஞ்சிட்டான். இவ்வளோ நேரம் நான் இல்லாமல் அவர் தூங்குனதே பெரிய விஷயம். ஏன்னா எந்திரிச்சு நவுந்தாலே அம்மா எங்கே அம்மா எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். கிச்சாவோட சைல்டுஹுட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அம்மா வேணும், அம்மா கூட இருக்கணும் அப்படிங்கிறதும், அண்ட் டோரா, வெள்ளச்சி, பிளாக்கி இவங்க எல்லாருமே நான் கூட இருக்கணுன்றதுக்காக அவங்க படுற அந்த மெனக்கெடுதலும் எனக்கு ரொம்ப புதுசு. எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் இன் ரீசன்ட் டைம்.